الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. وقال نبينا عليه الصلاة والسلام: أحب الناس إلى الله أنفعهم الناس، أو كما قال عليهم الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபியீன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த அழகிய ஜும்ஆவின் அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கும் நம் அறிவுக்கு காரணமாக இருக்கிற பயனுள்ள அறிவின் ஆசிரிய பெருமக்களுக்கும், காசாவிலே பட்டினியில் இன்னமும் பிழைத்து கொண்டிருக்கிற, வாடிக்கொண்டிருக்கும் அந்த மங்கையர்களுக்கும் மழையர்களுக்கும் அங்கிருக்கிற மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் உலகத்தில் எங்கெல்லாம் தேவையில் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தன்னுடைய முழு கருணையும் சலாமத்தையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த சமூகத்திற்கு ஒரு கட்டளையை இருக்கிறான். அல்லாஹ் வெறுமனே இபாதத்தின் வாயிலாக தன்னை இணைப்பதை மட்டும் இஸ்லாமாக, இஸ்லாத்தின் கொள்கையாக வெறும் இபாதத்தை மார்க்கமாக ஆக்கவில்லை. எங்கெல்லாம் இபாதத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறானோ, எங்கெல்லாம் தன்னுடைய வணக்க வழிபாடுகளை பற்றி அல்லாஹ் பேசுகிறானோ, எங்கெல்லாம் தனக்கும் அடியார்களுக்கும் மத்தியில் உண்டான தொடர்புகளை பற்றி அல்லாஹ் பேசுகிறானோ, அந்த இடத்தில் எல்லாம் அடியார்களுக்கு நாம் செய்ய வேண்டிய சில கடமைகளை உணர்த்திவிட்டு செல்வான்.
அடியார்களுக்கு தேவையான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவைகளை அல்லாஹ் அந்த இடத்திலே நிலைநாட்டி செய்வார். அந்த அடிப்படையில் தான் நீங்கள் வணக்க வழிபாடுகளாக இருக்கிற இந்த ஜும்ஆவாக இருக்கட்டும், அல்லது வணக்க வழிபாடாக இருக்கிற ஈது பெருநாளின் தொழுகையாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஜனாசாவினுடைய தொழுகையாக இருக்கட்டும், அல்லது ஒரு துஆவாக இருக்கட்டும், அல்லது ஒரு திக்ராக இருக்கட்டும், எங்கெல்லாம் நீங்கள் ஒன்று கூடி ஒன்று கூடி என்னிடம் வந்து தேவைகளை கேட்கிறீர்களோ, அதே போன்று உலகத்தில் இருக்கிற தேவைகள் எங்கெல்லாம் தேவைப்படுகிற மக்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் நீங்கள் ஒன்று கூடி உதவி செய்ய வேண்டும் என்கின்ற அந்த அழகான நளின போக்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருக்குர்ஆனிலே பல இடங்களில் கையாளுவான். உங்களுக்கு தெரியும், அதிகமான தொழுகைகளிலும் நீங்கள் இந்த வசனத்தை கேள்விப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். இந்த வசனத்தை கடக்காமல் தராவீஹ் தொழுகைகளை யாரும் கடக்குவதில்லை. இந்த வசனத்தை கடக்காமல் யாரும் சூரத்துல் முஸம்மிலை கடக்க முடியாது. இந்த வசனத்தை கேட்காமல் சூராவினுடைய பல ஆயத்துகளை கடக்க முடியாது. பிரபலமான வசனம் அது. அகீமுஸ் ஸலாத் வ ஆத்துஸ் ஸகாத். அகீமுஸ் ஸலாத் வ ஆத்துஸ் ஸகாத். தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள். இந்த வசனத்தை கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். அகீமுஸ் ஸலாத், தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள். பொதுவா இறைவனுடைய இபாதத்திலே ஒரு ஒரு விதமான ஒரு நுட்பம் இருக்கு. உலகத்திலே நம்மளுடைய வாழ்நாளிலே ஏதேனும் தவறுகள் ஏற்பட்டால் அதை திருத்திக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற வழிமுறைகளை, வாழ்நாளிலே சில பரக்கத்துகளை இழந்து விட்டால் மீண்டும் அந்த பரக்கத்துகளை நாம் நம்மோட வைத்துக் கொள்வதற்கு என்ன வழிமுறைகள் இருக்கிறதோ அவைகளை தான் அல்லாஹ் பிரதானமாக்குவான். அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. நாம் தொழுதுதான் அவன் ரப்பு என்று அவனை நிலைநாட்டுவதற்கு எந்த தேவையும் இல்லை. நாம் பிறருக்கு உணவளித்துத்தான் பிற அடியார்களை அல்லாஹ் உணவளிக்க வேண்டும் என்கின்ற தேவையும் அல்லாஹ்வுக்கு இல்லை. பிறகு என்ன இந்த ஆயத்து கூறுகிறது? அகீமுஸ் ஸலாத், தொழுகையை நிலைநாட்டுங்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உங்கள் எல்லோருக்கும் தெரியும், தொழுகை என்பது நம்மளுடைய இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நீங்கள் வாழ்வியல் ஒழுக்கங்களில் அருவருக்கத்தக்க விஷயங்களோ மானக்கேடான காரியங்களோ உங்கள் வாழ்க்கையில் நிகழாமல் இருக்க வேண்டும் என்றால் தொழுகையை நீங்கள் நிலைநாட்டிக் கொண்டே வாருங்கள். ஐவேளை தொழுகையை நிலைநாட்டுங்கள். வெட்கக்கேடான விஷயங்கள் உங்களை விட்டு ஒதுங்கு போகும். மானக்கேடான காரியங்கள் உங்களை விட்டு தூரமாகும். உங்களை பரிகாசம் செய்யும் வாய்கள், உங்களை தவறாக பேசும் கண்கள், உங்களை தவறாக கேட்ட காதுகள், இவைகள் எல்லாம் தொழுகை உங்களை கண்ணியப்படுத்தும். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர்.
அப்ப தொழுகையிலே ஒருவருக்கு தவறு ஏற்பட்டால் என்ன செய்வார்? ஒருவருக்கு தொழுகையிலே தலை தவறு ஏற்படுது, அவர் என்ன செய்வார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தபரானில வரக்கூடிய ஒரு ஹதீஸ், உங்களுடைய ஃபர்லு தொழுகையினுடைய தவறுகள் ஏற்பட்டால் நீங்கள் தடுமாற வேண்டாம், அது நீங்கள் தொழுகும் சுன்னத்து தொழுகை அதை சரி செய்து கொள்ளும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்கள் சுன்னத்து தொழுகைகளிலே நீங்கள் தவறு செய்து விட்டால் நீங்கள் தடுமாறி விட வேண்டாம், நீங்களாக தொழுகக்கூடிய நஃபில் தொழுகைகள் அந்த சுன்னத்துகளை சரி செய்துவிடும். நீங்கள் தவறளிக்கக்கூடிய, நீங்கள் தடுமாறக்கூடிய இபாதத்துகளை அடுத்து வரக்கூடிய சிறிய சிறிய இபாதத்துகள் அவைகளை நேர்த்தியாக்கிக் கொள்ளும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு அற்புதமான வாசகம், எவ்வளவு அற்புதமான நேர்த்தியான கருத்து என்பதை யோசித்து பாருங்கள். சரி, இதெல்லாம் இபாதத்தில் கூறப்பட்டவை. நமக்கு நம்மளுடைய வாழ்நாளிலே சில தவறுகள் ஏற்படுகிறதே, சில பரக்கத்துகள் இல்லாமல் போகிறதே, இதை எப்படி நாம் திருத்திக் கொள்வது? இதை எந்த வகையிலே திருத்திக் கொள்வது? தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று இறைவன் தனக்கு கேட்டு விரும்பி கேட்கும் பொழுது வாத்து ஜக்காத், ஜக்காத்தை கொடுங்கள் என்று ஏழைகளுக்கு அல்லாஹ் பரிந்துரை செய்கிறான். ஏழைகளுக்கு பசியாரச் செய், புகராக்களை தேடு, மிஸ்கீன்களை தேடு, யத்தீம்களை தேடு, எங்கெல்லாம் ஆதரவற்று இருக்கிறார்கள் அவர்களை தேடு, அவர்களுக்கு வாரி வழங்குங்கள். ஜகாத் என்பது இறை கடமைகளில் ஐவகைகளில் ஒரு கடமையாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விதித்திருக்கிறான் பெருமக்கள். அப்படி என்றால் நாம் இன்று யோசிக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிற ஒரு அற்புதமான விஷயம் சூரத்துல் மாஇதாவிலே வரக்கூடிய அழகான வசனம் அது. தஆவனு தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மையிலும் தக்வாவிலும் இறையச்சத்திலும் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான், பாவத்திலும் குரோதங்களிலும் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் ஒன்று சேர வேண்டாம். எவ்வளவு அற்புதமான வசனம். அது அடுத்து சொல்றான், வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். இந்த இடத்துல தஃசீர்களை சொல்லுவாங்க, எங்கெல்லாம் அல்லாஹ் பிர் என்று சொல்லுகிறானோ அதற்கு எதிர்முறை என்ன தெரியுமா? இஸ்மு. நன்மைக்கு எதிர்முறையாக இருப்பது பாவம். நன்மையிலே நீங்கள் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் ஒன்று கொள்ளுங்கள், ஒருவருக்கு ஒருவர் ஒன்று கூடுங்க நன்மையில. பாவத்தில் வலா தஆவன அலல் இஸ்ம், பாவத்தில் ஒன்று கூடாது. இந்த வசனத்தின் ஆரம்பத்தில் அல்லாஹ் சொல்றான், தஆவனு அலல் இஸ்மி வல் தஆவனு அலல் பிர்ரி வத் தக்வா. தக்வா என்ற வார்த்தைக்கு எதிர்முறையாக இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிற வாசகம் என்ன தெரியுமா? வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான்.
பகமை என்று சொல்லுகிறான். தக்வாவுக்கு எதிர்முறை பகமையா? நீ யோசித்து பாருங்கள். தக்வாவுக்கு எதிர்மை என்பது குஃபுர், நிராகரிப்பு, ஷிர்க், இணை வைப்பு. தக்வாவுக்கு எதிர்முறை என்பது இறைவனை மறுப்பது, இறைவனை மறந்து வாழ்வது, இறையச்சம் இல்லாமல் வாழக்கூடிய பாவ செயல்களுக்குத்தான் தக்வாவினுடைய எதிர்முறையாக சொல்ல வேண்டும். ஆனால் அல்லாஹ் இந்த சூரத்துல் மாயிதால இந்த வசனத்தில் அல்லாஹ் தக்வாவுக்கு எதிர்முறையான வார்த்தை சொல்கிறான். அல் உதுவான், விரோதம் என்று சொல்கிறான், பகமை என்று சொல்கிறான். ஒருவரை அறுப்பது, ஒருவருக்கு கேடு விளைவிப்பது, ஒருவருக்கு தவறாக நாம் என்ன செய்ய முடியுமோ அவரை தவறான முறையில் சித்தரிப்பது, அவரை எவ்வளவு அடக்க முடியுமோ அடக்கி அவரை நம்மிடமிருந்து தள்ளி தூரமாக வைப்பது, இதுவெல்லாம் தக்வாவுக்கு எதிர்முறையான செயல்கள். நவுதுபில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எத்தனை பேர் இன்று இறையச்சத்தில் இருக்கிறோம்? எத்தனை பேர் இன்று இறையச்சத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? எத்தனை பேர் இறையச்சத்துக்காக வேண்டி தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், ஜகாத்து கொடுக்கிறோம், ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள், உம்ராவுக்கு செல்கிறார்கள். முசல்லாவிலே அவர்கள் கேட்காத துஆக்கள் இருக்காது. அவர்கள் தலையில் இருந்து தொப்பிகளோ அவர்கள் தலையிலிருந்து தலப்பாய்களோ கலற்றுவதே இல்லை. பெண்கள், தாய்மார்கள், சகோதரிகள் எத்தனை பேர் மக்கன்னாவிலே இருக்கிறார்கள். தக்குவாவோடு தங்கள் ஆடைகள் இருக்கிறது. ஆனால் வாழ்க்கை, வாழ்வு முறை அது தக்குவாவோடு இருக்கிறதா? யாரிடம் பேசக்கூடாது, யாரு கூட நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது, யாருடைய உறவுகளை நீங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும், யாருக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடாது என்று உறவுகளையும் நெருக்கமான ஏழைகளையும் உறவுகளுக்கும் தேவையான விஷயங்கள் போய் செல்வதை கூட தடை செய்யக்கூடிய நபர்கள் இஸ்லாத்தில் இருக்கிறார்கள். அவர்களோடு நீங்கள் ஒன்று கூறாதீர்கள். அல்லாஹ் சொல்கிறான், வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்வான், வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப். அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் கடுமையான தண்டனை தரக்கூடியவன். ஷதீதுல் இகாப். இந்த இடத்திலே இறைவன் நன்மையை சொல்லுகின்ற ரப்பு ஷதீதுல் இகாபை ஏன் சொல்ல வேண்டும் தெரியுமா? யார் உதவி செய்வதற்கே முன்வரவில்லையோ, உதவி செய்வது கடமை இல்லையே நமக்கு என்று சொல்லக்கூடிய சமூகத்திற்கு மத்தியில் இஸ்லாம் சொல்கிறது, உதவி செய்வதற்கே யார் முன்வரவில்லையோ, குறைந்தபட்சம் மக்களின் பயனுக்கு யார் முன்வரவில்லையோ, அது சொல்லாலோ அல்லது உடலாலோ உள்ளத்தாலோ பொருளாலோ குறைந்தபட்சம் துஆவினால் கூட பிற மக்களுக்கு தேவையான உதவிக்கு யார் முன்வரவில்லையோ, ஷதீதுல் இகாப், அவர்களுக்கு கடுமையான தண்டனை உண்டு என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அவர்கள் அவங்க அமலை பார்த்துட்டு போகட்டும், அவங்க அமலை நான் பார்த்துக்கிறேன், அவங்க வேற ஆளுக்கு தானே பேங்க்ல எதுவும் சேவ் பண்ணல, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அவங்க பேங்க் ரொம்ப நல்ல நிரப்பமா இருக்கு, அவங்களுடைய நன்மைகள் நிரப்பமா இருக்கு, பரவாயில்லை என்று அல்லாஹ் போகவில்லை.
பிறருக்கு உதவி செய்யாத மனமும், பிறருக்கு உதவி செய்யாத சொல்லும், பிறருக்கு உதவி செய்யாத செயலும் கொண்டவர்கள் யார்? ஷதீதுல் இகாப், அவர்களுக்கு கடுமையான தண்டனை உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான். பெருமக்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஏன் இந்த வரிசையில இத்தனை இத்தனை விஷயங்களை நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம் தெரியுமா? குர்ஆனிலும் சரி, ஹதீஸ்களிலும் சரி, மக்களில் யார் மிகச் சிறந்தவர்கள் என்று இஸ்லாம் எடுத்து வா தாரெடுத்து காட்டுவது யார் தெரியுமா? பிற மக்கள் பசியாக இருக்கும் பொழுது உணவளிக்கக்கூடிய மக்களைத்தான், பிற மக்கள் தேவையில் இருக்கும் பொழுது அந்த தேவையை பூர்த்தி செய்யும் நல்லடியார்களைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்மையான முஸ்லிம் என்று சொல்கிறார். இஸ்லாம் அவர்களைத்தான் உண்மையான முஸ்லிம் என்று சொல்கிறது. அவர்களை தான் இஸ்லாம் வரவேற்கிறது. ஏழை ஏழைக்கு ஏற்ற தர்மம், நடுத்தர மக்கள் நடுத்தர மக்களுக்கு ஏற்ற தர்மம், பணக்காரர்கள் வசதி உள்ளவர்கள் அவர்களுக்கு ஏற்ற தர்மம். இந்த தர்மங்கள் தான் அவர்களை காக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஒரு மனிதர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், யார் மக்கள்ல ரொம்ப பிரியமானவர் அல்லாஹ்கிட்ட? ஐயுன் நாசி அஹப்பு இலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஹப்பு நாசி இலல்லாஹி அன்ஃபஉஹும் நாஸ். ரசூலுல்லாஹ்வுடைய வாசகம் அது. அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமானவர்கள் மக்களிடம் அதிகமான பயன் தரக்கூடியவர்கள் தான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானவர்கள். இஸ்லாம் சொல்கிறது, ஒரு வீட்டிலே, ஒரு ஏழை வீட்டிலே ஒரு சாலிஹான பெண் இருக்கிறது என்றால் அந்த பெண்ணுக்காக மணமுடிப்பதற்கு வெளியில இருக்கக்கூடிய நன்மக்களோடு தொடர்பு கொள்ள வைத்திருக்கிற ஒருவன் அப்படியே அமைதியா போயிடக்கூடாது. எப்பா, இன்னாருடைய வீட்டிலே இன்னாருடைய மகள் நல்ல பிள்ளை ஒன்று இருக்கிறது, நீ திருமணம் செய்து கொள், நல்ல பிள்ளை என்று ஒருவர் அறிவிப்பது மாபெரும் தர்மம் என்று இஸ்லாம் சொல்கிறது. திருமணம் முடிப்பதற்கு தகுதியாக இருக்கும் ஒரு பெண்மணி வீட்டில், அந்த வீட்டில நல்ல பெண்மணி இருக்கிறது என்று ஹலாலான திருமணத்திற்கு அறிவிப்பு செய்வதை இஸ்லாம் தர்மம் என்று சொல்கிறது. பெருமக்களே, கமிஷன் வாங்குபவர்களே அல்ல, புரோக்கர் வேலைகள் செய்பவர்களே அல்ல, தன்னுடைய வேலைகளை, தன்னுடைய அலுவலகங்களை, தன்னுடைய தேவைகளை, தன் குடும்பத்திற்கு மட்டும் எல்லாம் போதும் என்று செட்டிலில் இருப்பவர்களே அல்ல, ஒட்டுமொத்த மக்களின் மீது ஏற்படக்கூடிய பரிவான அன்புள்ளம் கொண்ட மனத்தை தான் இஸ்லாம் எப்பொழுதும் மணந்து பார்க்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், வஹப்புல் அஅமாலி இலல்லாஹ், அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்தமான அமல்கள் எது என்றால் சுரூருஹு ததுகுல அலா முஸ்லிம், ஒரு முஸ்லிமிடம் நுழையும் பொழுது சந்தோஷமாக நுழையும், கர்வத்தோடு நுழையக்கூடாது. ஒரு முஸ்லிமை முகம் சுளிப்போடு பார்க்க கூடாது. ஆ, நீ குற்றவாளி, நான் உன்னை இப்ப குற்றம் விசாரிக்க போறேன், ஆ நீ மாட்டிக்கிட்ட, சிரித்த முகத்தோடு பார்க்கணும். அவன் மையத்து வீடாக இருந்தாலும் அவரை பார்க்கும் பொழுது, ஒரு முஸ்லிம் சந்திக்கும் பொழுது சிரித்து சந்திக்க வேண்டும். இது அஹப்புல் அமால், அமல்களில் ஆக சிறப்பு.
வ தக்ஷிஃப அன்ஹு குர்பா. ரெண்டாவது என்ன செய்வார்னா, உங்கள்ட்ட ஏதாவது பிரச்சனை இருந்தா சொல்லுங்க, நாங்க முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யறோம்னு சொல்லணும். தக்ஷிஃப அன்ஹு குர்பா, உங்கள்ட்ட ஏதாவது கஷ்டம் இருக்கா, சிரமம் இருக்கா, ஏதாவது உங்களுக்கு தேவை இருக்கா, குறைந்தபட்சம் கொடுக்க முடியாவிட்டாலும் கேட்டறிந்து கொடுப்பவர்களுக்கு அதை அறிவிக்க வேண்டும். இது ஒரு முஸ்லிமினுடைய அற்புதமான செயல்களில் இரண்டாவது செய். இரண்டாவது தக்லி அன்ஹு தைன், கடனை நிறைவேற்ற வேண்டும். அவர் கடனை நிறைவேற்ற வேண்டும். யாரோ வாங்குற கடனுக்கு நாங்க ஏன் ஹஜ்ரத்தை நிறைவேற்றணும்? அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கு நான் என்ன ஆடா, நான் பலியாடா என்று சொல்லக்கூடாது. ஒரு முஸ்லிமுக்கும் இன்னொரு முஸ்லிமுக்கு உண்டான தொடர்பு அது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து நின்றார்கள். ஜனாசா தொழு வைப்பதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று கடன் இருக்கிறதா என்று கேட்டவுடன் ஆம் என்று அறிவிக்கப்பட்டுச்சு. நான் தொழ வைக்க மாட்டேன் என்று வந்து விட்டார்கள். முனாஃபிக்கினுடைய கபருக்கு போய் நின்ற ரசூல் கடனோடு இருந்த ஒரு முஸ்லிமின் ஜனாசாவிற்கு தொழ வைக்க வரவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ தல்ஹா, யா ரசூலல்லாஹ், கருணை உள்ளம் கொண்ட நாயகமே, அல்லாஹ் உங்களை எப்பொழுதும் சலாமத்தோடு வைத்திருப்பானாக. நாயகமே, நான் அவருடைய கடனை கொடுக்கிறேன், தொழ வையுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செய்த பிறகு ரசூலுல்லாஹ் தொழ வைத்தார்கள். பணம் கொடுக்க சக்தி இல்லை. தல்ஹா எப்பொழுதெல்லாம் அஸ்ஸலாமு அலைக்கும், கடன் கொடுத்தீங்களா? இல்லை நாயகமே, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், கடன் கொடுத்தீர்களா? அபூ தல்ஹா கடன் நிறைவேற்றினார். யாரோ ஒருவர், யார் என்று தெரியாது, அந்த மையத்து யார் என்று தெரியாது, ரசூல் தொழ வைக்க முடியவில்லை என்பதற்காக அபூ தல்ஹா மரணித்து விட்ட ஒருவருக்காக வேண்டி தன் சொத்தில் இருந்து கொடுத்தார், பணம் கடன் கொடுத்தார். அந்த அந்தஸ்தை அல்லாஹ் உலகத்திலும் நாளை மறுமையிலும் எவ்வளவு பெரிய உயர்வாக வைத்திருந்தான் தெரியுமா? ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்கள் சொர்க்கத்தில் இருக்கிறார்கள். முஸ்அப் இப்னு உமைருக்கு பின்னால் சொர்க்கத்தில் இருப்பது அபூ தல்ஹா. ஹஜ்ஜுக்கு பின்னால் ரசூலுல்லாஹ் மொட்டை அடிக்கிறார்கள். ஹஜ்ஜுக்கு ஒரு மொட்டையை அடித்து இருக்கிற ஒட்டுமொத்த முடியையும் ஒரு பகுதி முடியை இருந்த ஒரு லட்சம் சஹாபாக்களுக்கு பிரித்து கொடுத்தார்கள், தங்களுடைய புனிதமான முடியை. மறுபக்கத்தில் இருந்த ஒட்டுமொத்த முடியையும் செய்தன அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் கொடுத்தார்கள். மக்களுடைய கடனை நிறைவேற்றுபவரே, மக்களின் பசியை நிறைவேற்றுபவரே, மக்களுடைய துன்பங்களை நிறைவேற்றுபவரே, இந்த வாருங்கள், என் முழு பகுதி சொத்தையும் உங்களுக்கு ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சையதுனா யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் பின்யாமினையும் பிரித்து மக்களோடு மக்களாக யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ரொம்ப கவலையோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி வந்தாங்க. யாரிடம் நீங்கள் உங்கள் கவலையை சொல்லுகிறீர்கள்? அடியார்களிடம் எதுக்கு உங்கள் கவலைகளை சொல்லுகிறீர்கள்? நான் அடியாரிடம் சொல்லவில்லை. இன்னமா இன்னமா பஸ்ஸி ஹுஸ்னி, என்னுடைய கவலை, என்னுடைய பிரம்மாண்டமான என்னுடைய உள்ளத்தினுடைய எல்லா தீ தீவிர ஆபத்துகளையும் எனக்கு ஏற்பட்டுள்ள துன்பங்களையும் நான் அல்லாஹ்விடம் தான் முறையிடுகிறேன் என்றார்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். பிறகு ஏன் அடியார்களோடு உங்களுடைய பேச்சு? அல்லாஹ் வருகிறான் லைனுக்கு. யாக்கூப், உங்களுடைய ரெண்டு மகனையும் இப்பொழுது இல்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள், ஏன் தெரியுமா? வரலாற்றில் எழுதப்படுகிறது, ஒரு நாள் தினம் உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் சந்தோஷமாக வாழும் பொழுது ஒரு அனாதை சிறுவன் வெளியில வந்து நிற்கிறான், அவருக்கு உணவளிப்பதற்கு கூட உங்களுக்கு நேரம் இல்லை. உங்கள் குடும்பத்தோடு கொண்டாட்டம், உங்கள் குடும்பத்தோடு மூழ்கி விட்டீர்கள், உங்கள் குடும்பத்தின் பசியை பார்த்தீர்கள், உங்கள் குடும்பத்தின் சந்தோஷத்தின் காரணமாக வெளியில் வந்து தேவையில் நின்ற ஒரு மனிதர் உங்களுக்கு தெரியவில்லை என்பதற்கே உங்களை நாம் அப்படி சோதித்தோம் என்று அல்லாஹ் சொன்னார். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு யுத்இமுன தஆம மிஸ்கீனா, மிஸ்கீனுகளுக்கு நீங்கள் தஆம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்? சதக்கா செய்யுங்கள் போதும். அந்த அறிவிப்புக்கு பின்னால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சதக்காவை மட்டும்தான் செய்தார்கள், சதக்கா செய்தார்கள். நீண்ட நாள் இருந்த ஒரு துன்பத்தை அல்லாஹ் தொலைந்து விட்ட மகனை ராஜாவாக பெற்றுக் கொள்கிறார்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். சதக்காவினுடைய மகிமையை பாருங்கள் பெருமக்களை. இப்படி ஏராளம் ஏராளமான விஷயங்கள் சதக்காவை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். நாம் இந்த துன்யாவை வாழும் காலகட்டத்தில் இப்பொழுது நமக்கு தேவையான கசா மக்கள் அங்க ஏற்பட்டு இருக்கக்கூடிய பெரிய விஷயங்கள். சதக்காவினுடைய நன்மை உங்களுக்கு தெரியும். ஒரு சதக்கா என்பது பாவங்களை அழிக்கும் என்றார்கள். எப்படி நரகத்தினுடைய ஜுவாலையை நீர் தண்ணீர் அழிக்குமோ நெருப்பை, அது போன்ற சதக்கா அழிக்கும் என்று சொன்னார்கள். இன்ன சதக்கத்த தத்ஃபிஉ கலபர் ரப்பி வ தத்ஃபஉ மைத்தத சூ. கெட்ட மையத்தை, கெட்ட மரணத்தை, கெட்ட விபத்தை, கெட்ட ஆபத்தை, ஏன் ரப்புடைய கோபத்தை உங்களிடம் இருந்து தணிக்க வேண்டும் என்றால் நீங்கள் சதக்கா செய்யுங்கள் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சொன்னான், யா இப்னு ஆதம், ஹதீஸ் குதுசிலே வருது, ஆதமின் மகனே, அன்ஃபிக் உன்ஃபிக் அலைக், நீ சதக்கா செய், நீ செலவு செய், உனக்கு நான் செலவு செய்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். நீ செலவு செய், உனக்கு நான் செலவு செய்கிறேன். நீ வாரி கொடு, நான் வாரி கொடுக்கிறேன். நீ செலவு செய்தால் நீ செலவு செய்யப்படுவாய் என்றார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, குல்லு இம்ரஇன் ஃபீ ظில்லி ஸதகதி ஹத்தா யஹ்குமு பைனன் நாஸ். நாளை மக்களுக்கு நிழல் தரக்கூடிய அந்நாளிலே, நிழலே இல்லாத அந்நாளிலே நிழல் தேடி போகக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ், எந்த மக்களுக்கு அல்லாஹ் அந்த தீர்ப்பு நாளில் தருவான் தெரியுமா? சதக்கா செய்த உள்ளங்களுக்கு அல்லாஹ் தருகிறான் என்று சொல்லப்படுகிறது. பெருமக்களே, வறுமை மிக மோசமானது. காதல் ஃபக்ரு ஐயக்கூன குஃப்ரா, சல்லல்லாஹு சொன்னாங்க, ஏழ்மை ஒருவரை காஃபிராக கூட மாற்றும் என்று சொன்னார்கள். ஒருவரை வழிகெடுக்கும் என்று சொன்னார்கள். ஒருவரை வழிகெடுக்கும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தர்மத்தை செய்வதற்காக எகிப்துக்கு, ஷாமுக்கு, சிரியாவிற்கு தர்மத்திற்காக நெய் நதியையும் செங்கடலையும் ஒன்று சேர்க்கும் ஒரு கால்வாவை உருவாக்கி அங்கிருந்து வரக்கூடிய பொருட்கள், தர்ம பொருட்களை உரியவர்களுக்கு சேகரிக்க வேண்டும் என்பதற்காக சில சட்டங்களை வகுத்தார்கள். அதில் மிக முக்கியமான ஒன்று, நிறைய பேர் திருடுபவர்களை இப்பொழுது நீங்கள் குற்றம் செலுத்த வேண்டாம் என்று நிறுத்தி வைத்தார்கள். தேவையில் இருக்கிறான், எனவே திருடுகிறான். நான் இந்த கால்வாவை முடித்து இதன் வழியே வரக்கூடிய பொருட்களை இங்க இருக்கிற முஸ்லிம்கள் நாட்டுக்கு அத்தனை பேருக்கும் ஹிஜ்ரி இருபதில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முழுவதுமான தர்ம சிந்தனைகளோடு ஒரு ஆட்சியை நிராகரித்தார்கள் என்பதை இஸ்லாமிய நாகரீக உலகம் மறந்துவிடக் கூடாது. காசாவினுடைய வெளிப்பகுதியிலே இப்பொழுது பல பல பலாயிரம் ட்ரக்குகள் நின்று கொண்டிருக்கிறது. பல நூறு ட்ரக்குகள் அங்கு உணவுப் பொருட்களால் நின்று கொண்டிருக்கிறது. போர் நிறுத்தப்பட்டாலும் பட்டினி போர் இன்னும் நிறுத்தப்படவில்லை என்பதை நம் உள்ளத்திலே கொண்டு வர வேண்டும். அவர்களுக்கு அல் ஜசீரா சொல்கிறது, மிக மோசமான நிலைகள். உலகத்தின் சுகாதார திட்டம், உலகத்தினுடைய உணவு திட்டத்தினுடைய மைய அடிப்படையில் இருக்கக்கூடிய பிபிசியினுடைய நியூஸ் சொல்லுகிறது, உலகத்திலே இன்னமும் இன்னமும் ஒரு நொடியிலே பட்டினியிலே இறந்து போகக்கூடிய குழந்தைகள் அதிகம் எங்கே என்றால் காசாவிலே இருக்கக்கூடிய குழந்தைகள் என்று அவர்கள் வரையறுத்து காட்டுகிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு முழு ஷிஃபாவையும் முழு பரக்கத்துகளையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஏறக்குறைய இருபத்தி ஒண்ணு மேல இருந்து இருபத்தி ஏழு ஜூலை வரைக்கும் உணவு கிடைக்காத ஆயிரத்தி இருபத்தி ஆறு பேர் இன்னும் பட்டினியில் இறந்து கிடக்கிறார்கள். அந்த இடத்துல சுகாதார அமைப்பினுடைய மேற்கோட்டிலே வரக்கூடிய மிக முக்கிய சில ஊடகங்கள் இதை மறைத்துக் கொண்டே வருகிறது. அல்லாஹ் அந்த முஸ்லிம்களுக்கு உதவி செய்திருவானாக. இஸ்ரேலர்களுடைய இந்த வெளிப்படையான இந்த போர் திட்டங்கள் எல்லாம் உள்படையிலே இருக்கக்கூடிய பிபிசியினுடைய வாசகத்தில் ஒரு டைட்டில் போடுகிறார்கள், Did you eat today? Voices of Gaza speak of starvation and surveillance. நீங்கெல்லாம் உணவு சாப்பிட்டீங்களா என்று கேட்கப்படுகிற டைட்டில். நீங்கெல்லாம் இன்னைக்கு சாப்பிட்டீங்களா என்று. நாங்களும் சாப்பிட்டு இருக்கிறோம், ஆனால் இன்னும் நாங்கள் உணவை சாப்பிடவே இல்லை என்று சொல்கிறார்கள். இன்னும் நாங்கள் தண்ணீர் சாப்பிடவில்லை என்று சொல்கிறார்கள். தண்ணீர் குடிக்காத குழந்தைகள், தண்ணீர் குடிக்காத குழந்தைகள். சோமாலியாவிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அந்த புகைப்படத்தை. ஒன்றும் சாப்பிட முடியாமல் மெலிந்து போய்விட்ட ஒரு குழந்தையை ஒரு கழுகு தூக்கிவிட்டு சென்று போய் ஒரு மரத்திற்கு மேல் வைத்து கொத்தி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. உணவு தேடி உணவு இல்லாமல் பொழுது இன்னொரு ஜீவன், ஐந்தறிவு ஜீவன் ஆறறிவு ஜீவனை கொன்று போய் உணவாக ஆக்கிக் கொள்கிறது என்றால் இன்னொரு ஆறறிவு ஜீவன் எங்கே போனான்? என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவர்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்காக அவன் என்ன முயற்சி செய்தான்? யோசித்து பார்க்க வேண்டும். இது இஸ்லாமா?
போர் தொடுக்கும் பொழுது அங்கு அவர்கள் இஸ்ரேலர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற வன்முறைகளுக்கும் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற பாதக சாதகத்திற்காக வேண்டி கைகொட்டு சிந்திச்ச உலக நாடுகள் எல்லாம் இப்ப பட்டினியில் வெந்து கொண்டிருக்கிறார்களே, பட்டினியிலே நொந்து கொண்டு இருக்கிறார்களே, அந்த மக்களுக்காக வேண்டி நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அன்பிற்குரிய பெருமக்களே, முயன்ற அளவிற்கு நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதற்கான நடவடிக்கைகளில் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வரக்கூடிய காரகர்த்தைகள் எல்லாம் நீங்கள் செய்து அதற்கான வழிமுறைகளை உருவாக்குங்கள். நாம் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் அங்கே இருக்கக்கூடிய நீங்க மக்கள்ல பார்த்திருப்பீங்க, திருச்சியில் இருந்து எங்களுக்கு கிடைக்கப்பட்ட இது, திண்டிவனத்திலிருந்து எங்களுக்கு கிடைக்கப்பட்ட பொருளாதாரம் என்று காசா மக்களே ஒரு போட்டோ பிடிச்சி கஞ்சி ஆக்கி யூடியூப்ல வருது, ரெண்டு லைக்கை போடுறோம், நாலு ஷேரை போடுறோம், பிரிஞ்சு வந்தாச்சு. அன்றைய நாள் ஒரு துஆ செய்யணும், யா அல்லாஹ் இன்னக அந்த கைரு ராசிகீன், நீ ரிசுக்கு அளிப்பவன் மிக சிறந்தவன். யா அல்லாஹ், என் உம்மா இன்று உண்டால், என் மனைவி உண்டால், என் பிள்ளை உண்டான், என் சகோதரன் உண்டான், நான் உண்கிறேன், யா அல்லாஹ், அந்த மக்களுக்கு நீ உதவி செய்வாயாக. உணவை கொடுப்பது அல்லாஹ் பெருமக்களே. அவன் எத்தனை ட்ரக்குகளை மறைத்து வைத்தாலும் சரி, அல்லாஹ் நினைத்தால் அந்த உணவை பூமியிலிருந்தும் வெளியே வரச் செய்வான், அந்த உணவை வானத்திலிருந்தும் இறக்கச் செய்வான். சொல்லுகிறார்கள், உலக நாடுகள் முழுக்க பழங்களை, அழகான கனிவர்க்கங்களை குறைந்த விலைகளில் நாங்கள் இங்கிருந்து விநியோகம் செய்கிறோம். ஆனால் அதற்காக ஊற்றுவதற்கு தண்ணீர் கூட இப்பொழுதைக்கு எங்களுக்கு கொடுப்பதற்கு ஆள் இல்லையே என்று அந்த பலஸ்தீன மக்கள் துடிக்கும் பொழுது உள்ளமெல்லாம் வளருகிறது பெருமக்கள். அல்லாஹ் அந்த நிலையை விட்டும் அவர்களை பாதுகாப்பானாக. முழு தாவரங்களும் முழு பசுமையும் முழு பரக்கத்தையும் சூழ்ந்து கொண்டிருக்கும் அந்த மக்களுக்கு, அந்த சூழ்ந்து கொண்டிருக்கும் அந்த பூமிக்கு அல்லாஹ் இன்னமும் பரக்கத்துகளை தருவானாக. அல்லாஹ் ஏந்திய கரங்களை எல்லாம் ஏற்று அருள் புரிவானாக. உயர்ந்து கொடுக்கும் கரங்களுக்கு மேலும் அல்லாஹ் பரக்கத்து செய்வானாக. தனிமையில் தேவை உள்ளவர்களுக்கு உதவி செய்வதற்காக துஆ செய்யும் நாவுக்கும் கல்புக்கும் வாழ்நாள் முழுக்க அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத்து செய்து கெட்ட விபத்துகள், ஆபத்துகள், கொடிய விபத்துகளை விட்டும் அல்லாஹ் அவர்களையும் பாதுகாப்பானாக. எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் சுமூகமாக சென்று வேற்றுமையிலும் ஒற்றுமையோடு நடக்கக்கூடிய நன்னாட்டினை அல்லாஹ் அவன் தர்பாரின் வாயிலாக நிறைநாட்டி தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.